Welcome to Bland Diet Recipes viewers and friends. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து உருளைக்கிழங்கும் Kovaikkai Gravy தான் பார்க்க போகிறோம். இதுக்கு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிய வச்சிடலாம் ஃபஸ்ட்டு. மீன்வேல் என்னோடய சேனல் நேம் பார்த்தீங்கன்னா Bland Diet Recipes. இது வந்து காரம் மசாலா இல்லாமல் எண்ணெயும் கம்மியான அளவுக்கு ஊற்றி அல்சர் பேஷண்ட்டுக்காக போடுற வீடியோ தான் இது. அதனால் என்னோடய சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நான் நாலு பெரிய சைஸ் தக்காளி எடுத்துகிட்டு அதனால் துண்டு துண்டாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா பாயில் பண்ண வைக்கிறேன். அப்போ தான் குயிக்காக வந்து அது வதங்கிடும். சும்மா லைட்டாக நீங்கள் கலந்திங்கனாலே போதும், அது நல்லா குழு குழாயிடும். எப்படி இப்போ வெந்த பதத்துக்கு சாரி நல்லா வதக்கின பதத்துக்கு வரணுமோ வந்துடும். அதே அதோட கொஞ்சம் பிரெட் கிரம்ஸ் ஆட் பண்ணிவிட்டு அதையும் கலந்து விட்டுட்டேன். கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி முடித்ததுக்கப்புறமா வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு, கோவக்காய் வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்சம் நல்லா கலந்து விடணும். இப்போது இது கொஞ்சமாக தான் நான் போட்டிருக்கேன். நான் போட்டிருக்க அளவு வந்து ரெண்டு பேருக்கு உண்டானது. ஸோ உங்களுக்கு எந்த குவான் எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். அப்போ தான் வந்து எல்லா பக்கமும் ஈவனாக வந்து அந்த தக்காளியோட ஃப்ளேவர் வந்து அதில் மிக்ஸ் ஆகும் அந்த காய்கறியில். ஏன்னா நம்ம காரமும் போட போகிறதில்ல, மசாலா எந்த மசாலாவும் போட போகிறதில்ல. ஸோ அதனால் இந்த இதோட எசன்ஸ் வந்து அதில் இறங்கணும் அந்த காயில். ஸோ அதனால் நல்லா கலந்து விட்டுடலாம் ஒரு தடவை. இது வந்து நான் ஃப்ளேம் வைக்காமலே தான், ஸ்டவ் ஆன் பண்ணாமலே தான் கலந்து விடுறேன். ஸ்டவ் ஆன் பண்ணோம்னா ரொம்ப தீயறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் தேவையான அளவுக்கு இதுக்கு தண்ணி ஆட் பண்ணணும். இந்த அளவுக்கு தண்ணி வச்சிங்கன்னா போதும். இதுக்கு அப்புறமா நம்ம குக்கர் லிட் போட்டு மூடிட்டு ஹை ஃப்ளேம் வச்சு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறமா நம்ம ரொம்ப கம்மியான டைம் தான் வந்து புளி ஊற்றிட்டு விசில் வைக்க போகிறோம். ஸோ அதனால் இப்போ வந்து அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம் ஹை ஃப்ளேமில். மீன்வைல் உங்கள் வீட்டு பக்கத்தில் உங்கள் நெய்பர்ஸுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை உங்கள் ரிலே ரிலேட்டிவ்ஸில் யாருக்காவது அல்சர் ப்ராப்ளமோ இல்லை வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் எந்த ப்ராப்ளம் இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து இந்த Bland Diet Recipes channels சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் இதை பார்க்க சொல்லுங்கள். இந்த டைப் ஆஃப் ஃபுட் சாப்பிட்றதுனால வயிற்றுக்கு எந்த ஒரு இரிட்டேஷனும் வயிற்றுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஸோ வந்து இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப் தான். இதே மாதிரி குழந்தைங்களுக்கு கூட காரம் ஒத்துக்காது அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கும் கூட இந்த டைப் ஆஃப் ரெசிபி செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வந்து குக்கரில் நம்ம அஞ்சு விசில் வந்துடுச்சு. இந்த அளவுக்கு இந்த பதத்தில் தான் இருக்கும் வெந்துச்சுன்னா. இப்போ வந்து நான் கொஞ்சம் புளி கரைச்சல் ஆட் பண்ணிடலாம். புளி கரைச்சலில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பட்டை புளி, ஒன்றரை ஸ்பூன் உப்பு, அப்புறமா கொஞ்சம் அரோட்டி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு அரோட்டி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். அரோட்டி மாவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வயிறு வந்து அல்சர் பேஷண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் நல்லது. அது வயிறு வந்து புண்ணு ஆற்றும் சீக்கிரமாக. அதே மாதிரி வயிறு எரிச்சல் கிரிச்சல்லாம் எதுவுமே கொடுக்காது. ஸோ அதனால தான் அரோட்டி மாவு ஆட் பண்ணுறேன்.
ஆட் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நல்லா வந்து நம்ம கலந்து விடணும். ரொம்ப கலக்க வேண்டாம், ஏன்னா ஆல்ரெடி நம்ம அஞ்சு விசில் போட்டிருக்கோம். ஸோ அதனால் லைட்டாக வந்து நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா போதும். ஏன் புளி கரைச்சல் எல்லா இடமும் வந்து ஸ்ப்ரெட் ஆகிடும். அந்த உப்பும் வந்து எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகிடும். ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறமா வந்து இதை வந்து நீங்கள் கொஞ்சம் லிட்டு போட்டுட்டு அடுத்தது கொஞ்சம் நேரம் வேக வச்சிங்கன்னா போதும். அப்போ தான் வந்து அந்த புளி ஃப்ளேவர் வந்து போகும், அந்த ரா ஸ்மெல் போயிட்டு உங்களுக்கு கரெக்டான பதத்துக்கு வரும். ஸோ அதனால் வந்து குக்கர் லிட்டு போட்டு மூடிட்டு டென் மினிட்ஸ் வைங்க. அப்படி இல்லைன்னா வந்து ஒரு விசில் வச்சா போதும், அதுவே இதுக்கு ஜாஸ்தி. அப்புறமா உங்களுக்கு வந்து இந்த கிரேவி ரெடி ஆகிடும். மீன்வெல் என் சேனலை வந்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா முக்கியமான அல்சர் பேஷண்ட்டுக்காகவும் வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்க பேஷண்ட்டுக்காகவும் தான் போடுறது. ஏன்னா இல்லை மசாலா இல்லாமல் காரம் இல்லை காரம் இல்லாமல் செய்கிறது எதுக்குன்னா அவங்களுக்கு வந்து வயிறு வந்து சாப்பிட்டதுக்கப்புறமா எந்த ஒரு இரிட்டேஷனும் இருக்கக்கூடாதுன்னு தான் பண்ணுறேன். இப்போ முடிஞ்சிடுச்சு. Thank you friends.